ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோதான் வீடியோஸ் போட்டாலும் இந்த நடிகையை பற்றி ஒரு சின்ன நியூஸ் நமக்கு கிடைச்சாலும் அதை வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் போட்டணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஆக்டர்ஸில் டாப்பில் இருக்கக்கூடிய நடிகைன்னா நடிகை மீனா தான். ஸோ மீனாவை குறித்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருப்போம். ஸோ எத்தனை பேர் வந்து மீனா வந்து இது பண்ணாங்க, வேட்டையாடினாங்க. அதுக்கப்புறம் வந்து கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியில் நடிகர் ரவிச்சந்திரன் வந்து எந்த அளவுக்கு வந்து இறங்கி யூஸ் பண்ணிக்கிட்டாரு நடிகை மீனாவை அப்படின்றத வந்து பார்த்துருப்போம். ஸோ அவருடைய முன்னழகு மேலே வந்து படுக்கிறதும், அதுக்கப்புறம் வந்து அந்த பாடல் காட்சிகளில் ஏகத்துக்கும் வந்து கவர்ச்சி, அப்புறம் வந்து அந்த ஸ்விம் சூட், ஸோ நீச்சல் உடையெல்லாம் போட்டு திரைக்க விட வச்ச நடிகை மீனா கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியில் தமிழ் சினிமா மட்டும் ஓர வஞ்சனையாக வச்சுக்கிட்டாரு. ஸோ எதுவுமே பெருசாக வந்து காட்டலை. அந்த விஷயத்த பிரபுதேவா படத்தில், இருவர் படத்தில் நினைக்கிறேன், பிரபுதேவா கூட சேர்ந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருப்பார். அதுக்கான காரணமும் வந்து ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம். ஸோ அதை வந்து பிரபுதேவா கூட அவர் வந்து அந்த டைமில் நெருக்கமாக இருந்தார், காதல் வலையில் விழுந்திருந்தார். ஸோ அதனால தான் அவர் சொல்கிற மாதிரியான ட்ரெஸ்ஸு, அவர் சொல்கிற மாதிரியான ஸ்டெப்ஸு எல்லாமே வந்து கவர்ச்சியான ட்ரெஸ் வந்து பண்ணியிருப்பார். வில்லு படத்தில் நயன்தாரா யூஸ் பண்ண மாதிரி அந்த படத்தில் வந்து மீனா வந்து என்ஜாய் பண்ணியிருப்பார் நடிகர் பிரபுதேவா. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து மீனாவை குறித்து போட்டிருந்தாலும் இன்னுமே வந்து ஏதாவது காசிப் கிடைச்சா வந்து போடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன விஷயம், என்ன காசிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய உதட்டை வந்து கடிச்சு என்ஜாய் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிய வந்த உடனே கேரவனில் போய் கதறிய மீனா. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சமீபத்தில் நடிகை மீனா வந்து 40 ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில் கம்ப்ளீட் பண்ணதுக்காக அவருக்கு வந்து பாராட்டு விழான்னு சொல்லி எடுத்தாங்க. அந்த நிலையில் பல்வேறு விஷயங்களும் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த வகையில் வந்து நடிகை மீனா ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. மீனாவை குறித்து இவங்க ஷேர் பண்ணது இல்லாமல் இவங்களை பற்றி நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இது. நடிகர் கமல்ஹாசனோட பல நடிகைகள் வந்து நடித்தாலும், எந்த நடிகை நடித்தாலும் மோஸ்ட்லி வந்து சின்ன ஒன்று வந்து தெளிவாக வந்து முத்த காட்சி இருக்கும், இல்லைனா வந்து மறைமுகமாக முத்த காட்சி இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் ஒரு முத்த காட்சி இருக்கும் அவருடைய படத்தில் அப்படின்றது அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி வந்து அவ்வை சண்முகி படத்தில் மீனாவை கமிட் பண்ணும்போது அந்த அனுபவம் குறித்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். கமல் படங்கள் அப்படின்னாலே மொத்த காட்சிகள் அதிக அளவு இருக்கும். ஆனால் அந்த அவ்வை சண்முகி படத்தில் வந்து அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து கமல் கூட நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையால் நடிகை மீனா அந்த படத்தில் வந்து கமிட் ஆனார், நடிக்கவும் ஒத்துக்கிட்டாரு. ஸோ முதல் நாள் வந்து எதுவுமே இல்லாமல் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் இரண்டாவது நாள் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து மொத்த காட்சி குறித்து தன்னிடம் வந்து பேசினார். ஸோ அந்த சீன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சதுமே வந்து கேரவனில் போயிட்டு தன்னுடைய அம்மா கிட்ட போய் இதை வந்து சொல்லி அழுதுருக்காரு மீனா. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்ததுன்றதை பேட்டியில் சொல்லியிருந்தாரு. ஸோ மேலும் இந்த காட்சிகள் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் பயந்திருந்த போது தன்னுடைய அம்மா கிட்ட போய் இதெல்லாம் வந்து என்னால் என்னுடைய பொண்ணால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி டைரக்டர் போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கதறி இருக்காரு. ஸோ ஆனால் வந்து மறுநாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போன நிலையில் அங்கே வந்திருந்த கமல்ஹாசன் வந்து இந்த படத்தில் வந்து லிப்லாக் காட்சியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் நிம்மதி பெருமூச்சே விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகை மீனா வந்து என்னதான் வந்து கவர்ச்சியான ஆட்டம் போட்டாலும் தன்னுடைய அங்கங்கள் பாகங்கள் எல்லாருக்குமே வந்து விருந்தாக கொடுத்தாலும் முத்த காட்சிகள் அப்படின்னா மட்டும் அவங்க பெருசாக வந்து இன்வால்மெண்ட் காட்டாததான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. பெருசாக வந்து முத்த காட்சிகள் நான் பார்த்ததில்லை. நீங்கள் எதாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் அந்த அவ்வை சண்முகி படத்தில் வந்து முத்த காட்சிகள் மட்டும்தான் இல்லையே தவிர மீனாவை எந்த அளவுக்கு வந்து காட்ட முடியுமா அப்படின்றத எல்லாருக்குமே வந்து காட்டியிருப்பார். அவருடைய அந்த ஒரு குளியல் காட்சி, அப்புறம் வந்து வெறும் உள்ளாடையோடு நிற்கக்கூடிய காட்சிகள், அப்புறம் அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து வச்சு மீனாவை எந்த அளவுக்கு எந்த ஆங்கிளில் வைக்க முடியுமோ அந்த ஆங்கிளில் வச்சு ரசிகர்கள் எதை என்ஜாய் பண்ணுவாங்க, எதை பார்ப்பாங்க அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சிருந்த கமல்ஹாசன் KS Ravikumar கிட்ட இந்த மாதிரி உள்ளாடையோடு நிற்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி என்ஜாய் பண்ணியிருப்பாரு. ஸோ நமக்கும் வந்து அது ஒரு விருந்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டில் வந்து மீனாவோட இடையை வந்து டச் பண்ணுற மாதிரியான ஒரு சீனும் வந்து கமல் கண்ணன் வந்து அந்த ஸ்டன் டைரக்டர் வந்து பண்ணியிருப்பார்ல, அந்த மாதிரி சீனும் வந்து நிறைய வச்சிருப்பாங்க படத்தில். ஆனால் கண்டிப்பாக அந்த ட்ரேட் நடந்திருக்கும். ஸோ ஒன்று இந்த மாதிரி கமல் கூட வந்து முத்த காட்சி வச்சு அந்த படத்தை வந்து வேறு விதமாக கொண்டு போகலாம். இல்லைனா வந்து அதை பண்ண முடியாது அப்படின்னா உங்களோட உடையில வந்து கவர்ச்சி காட்டுங்க, இந்த சீன்ஸில் வந்து கவர்ச்சி காட்டுங்கன்னு சொல்லி அதெல்லாம் நான் பண்ணிடுறேன், முத்த காட்சி மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் வந்து நடிச்சு அதனால தான் வந்து தமிழ் சினிமாவில் அந்த படத்தில் வந்து இது வரைக்கும் இல்லாத கவர்ச்சி அந்த படத்தில் இருக்கும், உள்ளாடையோட நிற்கக்கூடிய அந்த காட்சி. அது மட்டும் இல்லாமல் பிரிட்ஜில் வந்து தவறி விழுற மாதிரியான சீன் இருக்கும். அதுலேயும் அந்த சீன்லேயும் வந்து ஈரம் சொட்ட சொட்ட தன்னுடைய ஸ்லீவ்லெஸ் உடையில வந்து என்ஜாய் பண்ண வச்சிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து நடிக்கிறடி முத்த காட்சி மட்டும் தான் வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க நடிகை மீனா. ஸோ அந்த படத்தில் நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும். இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் அண்ட் Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். இந்த அதுலேயும் சரி 70mm 2.2 அப்படின்ற சேனலும் இருக்கும். அதில் வந்து ஃபேண்டசி ஸ்டோரிஸ், அன்னி கதைகள் எல்லாமே போட்டிருக்கும். அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.